டேய் மணி, நம்மள யாராவது இங்க பார்த்தாங்கன்னா நம்ம மண்டைய பொளந்துருவாங்கடா. அம்மாவோட தடியடி நமக்கு நிச்சயம் கிடைக்கத்தான் போகுது. நீ அவங்க கிட்ட நல்லா வலுவா வாங்கி இருக்கல.
அதை எப்படிடா மறக்க முடியும்? கணே, என்கிட்ட தப்பிக்கிறதுக்காக ஒரு யோசனை இருக்கு.
என்னடா அது?
அது என்ன யோசனைனா, யாராவது நம்மள பார்க்கும்போது அப்படியே கண்ணை மூடிக்கலாம். நாம இப்படி செய்யறதுனால நாலா பக்கமும் ஒரே இருட்டாவே இருக்கும். அதுக்கப்புறம் யாரையும் நம்மளால பார்க்க முடியாது.
ரொம்ப பிரமாதமான யோசனைடா மணி. சரி சரி போலாம், வா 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 வா
வா வா வா வா.
ம் ம் வா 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 போயிடலாம், வா வா வா.
இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணலாங்க?
தெரியல, போய் ராமாவை கூப்பிடு.
ஏண்டா மணி, நம்மள யாரும் பார்க்கலல்ல?
எப்படிடா பார்க்க முடியும்? நாலா பக்கமும் ஒரு இருட்டாயில இருக்கு. அதனால நீ ரொம்ப அமைதியாயிரு.
எனக்கு இவங்க ரெண்டு பேரை பத்தியும் நல்லா தெரியும். இவங்களை யாருமே பார்க்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாங்க? அம்மா, சாரதா, என்னது இதெல்லாம்? நீ வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சமாவது செய்யறியா இல்லையா?
நான் நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டே தான் இருப்பேன். நீங்க ஒத்தாசையா இருக்கிறத விட்டுட்டு இப்படி கேள்வி கேக்குறீங்க.
ஐயோ இல்ல சாரதா, நான் எதுக்காக கேக்குறேன்னா, இங்க பாரு, இந்த கலங்கலான தண்ணியை எதுக்காக வீட்டுக்குள்ள வச்சிருக்க? இத கொண்டு போய் வெளியில ஊத்திட்டு வா.
எடுத்துக்கோங்க.
அதத்தான் சொல்றேன், இந்த கலங்கலான தண்ணிய வெளியில கொண்டு போய் ஊத்திட்டு வந்துரு.
அப்படியா?
ஆஹா, அப்படித்தான் அப்படித்தான்.
இதோ இப்பவே ஊத்திடுறேன்.
அப்புறம் இந்த குப்பையெல்லாம் எங்கேயே இருக்கு, இதையும் கொண்டு போய் வெளியில போடு.
ம் ம்.
ஏமா, உன் தடிக்கு முன்ன மாதிரி ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அத காத்துல கொஞ்சம் சுழட்டி விடு, பறக்க விடு, வளைச்சு வளைச்சு அடி, அப்பதான் அதுக்கு உயிர் வரும்.
ஆஹா.
போதுமா போதும், இதோட நிறுத்திக்க. உன் தடிக்கு இப்போ சக்தி வந்துடுச்சு, விடு. அப்புறம் சாரதா, அந்த பானத்தை கொஞ்சம் கொண்டு வரியா?
பானமா? என்ன பானம்?
அட அதுதான் சாரதா, நல்ல ருசியா இருக்குமே. நீ அதுல பாலாடை கூட போட்டு தயார் பண்ணிருப்பியே.
ஓ, அந்த பானமா?
அதேதான். அதுல இன்னும் கொஞ்சம் சர்க்கரைய நல்லா தூக்கலா போடு, இனிப்பு நல்லா இருக்கட்டும்னு.
சர்க்கரையா? இப்போ கொண்டு வரேன்.
சீக்கிரம் கொண்டு வந்துரு. இதோ வந்துடுச்சு என் அன்பு மனைவி செஞ்ச பானம். இது வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவுக்கு பயங்கர அறுசுவையா இருக்க போது. இத குடிச்சா புத்துணர்ச்சி வரும் இல்ல?
சரி சரி வாங்க, நம்ம இப்ப குடிக்கலாம்.
ஆஹா, இப்ப வேண்டாம். நீ முதல்ல என் கூட கொஞ்சம் உள்ளவா, நான் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் காட்ட வேண்டியிருக்கு. போவாமா வாங்க. இந்த ருசியான பானத்தை இங்கேயே வச்சுட்டு போகலாம். செத்திங்கடா இன்னைக்கு.
என்ன அடி மணி, நம்ம உயிர் போறதுக்கு முன்னாடி இங்கிருந்து தப்பிச்சிடலாமா?
இல்லடா, அடி வாங்கினதுக்காக அதுக்கு பதிலா இந்த பானத்தை நம்ம பறிக்கிட்டு போலாம்டா.
ஆமா, இதுல பாலாடெல்லாம் போட்டிருக்கேன்னு சொன்னாங்களே, எடு.
எரியுதே.
வாடா வாடா சீக்கிரம்.
ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு நம்ம வீட்டுல என்ன வேலை? இந்த கேள்விக்கு தான் நம்ம பதில் தேடி ஆகணும். இதனால இவங்களுக்கு என்ன லாபம்?
தண்ணி தண்ணி, குருதேவா குடிச்சது போதும், தண்ணியா கொடுங்க குருதேவா.
தண்ணி தண்ணி எனக்கு தண்ணி. ஓ குருவே குடிங்க குருவே, இப்ப உங்களுக்கு அவசரமா
விடுறா, விடு விடு, நான் குடிக்கிறோம்.
விடுங்கடா.
குடிங்க.
குருதேவா
ஏய், உங்களுக்கு எவ்வளவு தைரியம்டா?
எரியுது, வெள்ளை சாப்பிடணும், வெள்ளை சாப்பிடணும்.
ரொம்ப எரியுது எரியுது.
என்னடா உளறீங்க?
தண்ணி தண்ணி வேணும் குருவே, தண்ணி
என்ன ஆச்சு உங்களுக்கு?
குருஜி, நாங்க வெள்ளை சாப்பிடணும்.
எரியுது.
இதோ இங்க இருக்க, இதுதான்.
வெள்ளம் இருந்தாலும் கொடுங்க.
குட்ரா, எனக்கு குட்ரா, கொஞ்சம் குடு,
குடுறா
அடேய்
கொஞ்சம் குடு.
தண்ணி.
வடிகட்டின முட்டாளுங்களா, இத வருணமாலா நெய்வேத்தியத்துக்காக வச்சிருக்காடா. இப்ப நான் உங்க ரெண்டு பேரையும் பஸ்மமாக்க போறேன்.
காலைல விடுத்துரு.
குருவே குருவே எங்களை மன்னிச்சிருங்க குருவே. காரம்
அப்படி என்னடா சாப்பிட்டீங்க?
குருஜி, நாங்க பானத்தை தான் குடிச்சோம்.
டேய், பானத்துல காரம் எப்படிடா இருக்கும்?
நாங்க குடிச்சதுல காரம் இருந்துச்சு குருவே.
ஏன்டா இப்படி கண்டபடி உளறீங்க? நான் சொன்ன வேலையை செய்ய போனீங்களா இல்ல பானத்தை குடிக்க போனீங்களா?
குருஜி, நீங்க சொன்ன வேலையை நாங்க கணக்கச்சிதமா முடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஆமா, காரியம் முடிஞ்சிருச்சு, இந்த காரம் ஏறிடுச்சு.
அப்படியா? எந்திரிங்கடா.
ஏதாவது தர போறாருன்னு நினைக்கிறேன்டா.
வேலை முடிஞ்சுதா?
ஆமா குருஜி,
முடிஞ்சது முடிஞ்சது,
சந்தோஷம். போங்கடா, உள்ள போய் உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்க.
இது போதும்.
இதுதான் முதல்ல வேணும்.
வா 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 வா, வயிறு நிறைய கொட்டிக்கலாம்.
பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட குடுமிய நீ எப்படி காப்பாத்திக்க போறன்னு நானும் பார்க்கறேன்.
நண்பரே, பழம் நல்லா இனிப்பா இருக்கா?
ரொம்ப நல்லா இனிப்பா இருக்குங்க.
அப்ப சரி. இதுவும் கொடுங்க.
அந்த குடுமி இன்னும் பண்டித ராமகிருஷ்ணன் தலையில எப்படி இருக்கு?
என்ன அதோட வேலையை காட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் குருவே. பொறுமை கடலினும் பெரிது.
ம் ம்.
ஆச்சாரியாரே, எதுக்காக என் குடுமையை பிடிச்சி இழுத்தீங்க இப்போ?
அது ஒண்ணும் இல்ல, நான் சும்மா உங்ககிட்ட விளையாடினேன்.
என்ன விளையாடுனீங்களா?
மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுக்கு ஆச்சாரியார் கிளம்பிட்டாரே. நீங்க உங்க வேலையை பாருங்க.
நல்லா பாருங்க.
ஏய், எங்க குருஜிக்கு முன்னாடியே நீ பழங்களை அதிகமான விலைக்கு வித்துக்கிட்டு இருக்கியா?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். எங்க குருஜி உன்னை சிறையில தள்ளிடுவாரு. ஓடி போயிடு, இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்து.
ஓடு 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 ஓடு.
எடு கணே.
ஏ, குருஜிக்கு போடுறானே.
பழக்கடைக்காரரே,
பண்டித ராமகிருஷ்ணா, உன் குடுமி எப்படி இருக்கு?
என்னது?
நான் என்ன கேட்க வந்தேன்னா, உன்னோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு?
இப்ப வரைக்கும் நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்.
ஆனா என்னோட பார்வைக்கு நீ ஆரோக்கியமா இல்லாத மாதிரி தெரியுதே.
அது வந்து என்னன்னா, ராத்திரி என்னால சரியா தூங்க முடியல, அதனால லேசா தலை வலிக்குது. அப்புறம் நான் இன்னைக்கு என்னைய
என்ன என்ன என்னைய பத்தி சொல்றான்? உங்க சிஷியனோட வேலை கணக்கச்சிதமா முடிஞ்சதே.
அதுக்கேண்டா இப்படி இடிக்கிற?
என்ன சொல்றான்?
அது வந்து ஒன்றும் இல்லை, நாங்க பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். உனக்கு இப்போ ஓய்வு தேவை. ஏன்பா நிக்கிற? உட்காரு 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 உட்காரு.
இங்கயா?
உக்காருன்னு சொல்லிட்டாரு இல்ல, உக்காந்துக்குங்க.
நல்ல வசதியா உட்காந்து ஓய்வு எடுத்துக்க.
இல்லைன்னா அவரு உட்காந்துருவாரு.
திரும்ப திரும்ப என்ன பண்றீங்க ஆச்சாரியாரே?
அது வந்து உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்ல, உன் குடுமியை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். அவ ஒரு பண்டிதனுக்கு அவனோட அறிவு அவன் குடுமியில இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன இப்படி உளற? அதுதான் உண்மை. ஆனா இந்த கிழவி என்னையே தொந்தரவு பண்றான்.
வாய மூடிட்டு சும்மா இரு.
என்ன என்ன சொன்ன?
ஆஹா, உங்களே இல்ல ஆச்சாரியாரே, உங்களே இல்ல.
அப்படியா? பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு தலைவலிக்குதுன்னு சொன்ன இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்றியா? ஏய், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இல்ல ரொம்ப கவலையா இருக்கு.
என்னத்த சொல்றது குருதேவா, எனக்கு தலை மட்டும் இல்ல, சொல்ல போனா என் மொத்த உடம்புமே வலிக்குதுங்க. ஆனா இரவு நான் சரியா தூங்காததுதான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கும்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ராமகிருஷ்ணனுக்கு உடம்பு அமுக்கி விடுங்க.
அமுக்கி விட்டா போச்சு.
இந்த கை, இந்த கை,
ம் ம்.
அந்த மணிக்கட்டு, அப்புறம் இங்க எனக்கு இப்போ குடிக்க தண்ணி வேணுமே.
இல்லைங்க நேரம்டா.
டேய், போய் தண்ணி எடுத்துட்டு வாடா.
சொல்லிட்டாருல்ல, போடா டேய்.
நல்லா நல்லா பதமா பதமா.
நீங்க கவலைப்படாதீங்க, இந்த மணி கையை வச்சா தீராத வியாதி எல்லாம் கூட போயிடும்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க.
குடிப்பா, தண்ணியை குடி.
ஆஹா, கொடுங்க.
இப்போ நீ எப்படி உணர்ற?
ரொம்ப பிரமாதமா இருக்கு ஆச்சாரியாரே. ரொம்ப நன்றிங்க.
எனக்கும் நன்றி சொல்ல வாய்ப்பு கொடு. என்ன எப்ப தேய்க்க போற?
நான் என்ன ஓடியா போறேன்? சாயந்தரம் தேய்ச்சி விடுறேன்.
ஆமாம், இப்ப நீ எண்ணெயை பத்தி ஏதாவது சொன்னியா?
நானா? ஆமா, அது இந்த ஜாதி மல்லி என்ன இருக்குல்ல, தங்கத்தோட விலைக்கு ஏறிடுச்சு.
அப்ப என்கிட்ட வாங்கிக்க.
இருக்கா?
நான் குடுமிக்கு எண்ணெய் வைக்க மாட்டேன். என்னோட குடுமி இயற்கையிலேயே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. எல்லாம் கடவுளோட அருள் தான்.
எங்க காட்டுங்க
பாரு.
கேட்டியா பட்டு?
இவன் கஞ்சங்கிறதுனாலதான் குடுமில கூட என்னைய தேய்க்க மாட்டேங்கிறான்.
ஏய் வாய மூடு.
இப்ப நீ ஏதாவது சொன்னியா?
ஐயோ இல்ல இல்ல ஆச்சாரியரே, நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லல.
அப்படியா?
ஏய், எதுக்கியா குடுமையில கை வைக்கிற?
உங்க குடும்பி உங்களை மாதிரி அழகா இருக்கிறதுனால அதை தொடாம என்னால இருக்கவே முடியல.
அதுக்காக ஏன் குடுமையவா இழுத்து பார்க்கணும்?
ஆமா ஆமா.
உங்க 3 பேருக்கு கூட தானே இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணன் சரியா தானே சொல்றான். உங்க குடுமியோட விளையாடுங்கடா.
நல்லா புத்தி சொல்லுங்க இவனுங்களுக்கு. சரி குருதேவா, எனக்கு இப்ப கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். வரட்டுமாங்க?
போயிட்டு வாப்பா.
இதுல ஏதோ உள்குத்து இருக்கு பட்டு. முதல்ல கனிமணி வீட்டுக்கு வந்தாங்க, இப்போ என்னடானா உன்னை தொட்டு தொட்டு பேசுறாங்க.
ஆமா ராமா.
இவனோட குடுமிக்கு எதுவுமே ஆகலையடா.
குருஜி, அந்த எண்ணெய் ஏன் வேலை செய்யலன்னு நாங்க வேணும்னா போய் வைத்தியர்கிட்ட கேட்டுட்டு வர்றவா? அவரு விளக்க சொல்லுவாரு.
வாய மூடு. நீங்க வேலைக்காக மாட்டீங்க. நீங்க போக வேண்டாம். அந்த வைத்தியனை நானே நேர்ல போய் பார்க்கறேன். எங்க ஒளிஞ்சுக்கலாம்? இந்த மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம். இங்கேயும் வந்துருச்சா? சாக்கடை நாத்தம் தாங்க முடியல. இந்த நாத்தம் அடிக்கிற சகதி என்னோட நறுமணத்தை போக்கி என் உயிரை காப்பாத்தும். பாம்புங்க போயிடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன். பாம்புங்க போயிடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன். பாம்புங்க போயிடுச்சு, இனிமே எந்த கவலையும் இல்ல.
ஆமா, நம்ம ராஜபுரோகிதர் எதுக்காக சேத்துல விழுந்து உருண்டுகிட்டு இருக்காரு?
சிவ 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 சிவா. இன்னைக்கு உங்க பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன உங்ககிட்ட அழைச்சிட்டு வர முயற்சி பண்ணாங்க. நல்ல வேளை தப்பிச்சிட்டேன்.
ஏப்பா இந்த பைத்தியக்காரன் எல்லாரும் சுத்தி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சரி, ஏதோ பார்த்து சந்தோஷப்படுங்க. எங்க குருஜிய யாராவது இந்த பக்கமா வந்ததை பாத்தீங்களா?
டேய் முட்டாளுங்களா,
ஏய், ஏன் எந்திரிக்கிற? உக்காரு உக்காரு. இப்ப எந்திரிச்சு வந்து எங்க மேல உக்கார போறியா நீ? ஓவரா உனக்கு கோபம் வருது.
டேய் அறிவு கட்டவனுங்களா,
என்னடா இது, நம்ம குருஜியோட குரல் மாதிரியே கேக்குது.
என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்க முன்னாடி தான் நின்னுகிட்டு இருக்கேன். பக்கத்துல வா.
போடா மணி, வாங்கிட்டியா?
கூப்பிட்டீங்களா?
வந்துரு.
குருஜி, என்ன இது கோலம்? உங்களுக்கே இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு.
என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கொடுமைதான். அதை நான் அழிக்காம விட மாட்டேன். சிவ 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 சிவா, நாத்தம் தாங்க முடியலையே.
எவ்வளவு அழகா இருக்காரு பாருடா.
பொய்யெல்லாம் அடிக்கடி பேசாத கண்ணி.
பிரபு, நீங்களா?
நான் தான்.
ஆனா உடம்பெல்லாம் என்ன சுவாமி இது கோலம்?
இல்ல இல்ல, எனக்கு ஒன்னும் ஆகல.
என்னாச்சு சுவாமி? உங்க குடுமிக்கு ஒண்ணு ஆகலையே?
இல்ல இல்ல, ஒன்னும் ஆகல.
உங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா உங்க குடுமிக்கு மட்டும் ஒண்ணு ஆயிடக்கூடாது.
என்ன
ஆமா, பண்டிதரோட அறிவு குடுமியில தானே இருக்கும். அதான்.
வருணமாலா, போதுமா, இதோட நிறுத்திக்க.
ஆனா சுவாமி, நீங்க எதுக்காக சகதியில போய் விழுந்து பிறண்டீங்க? நீங்க சொல்லிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடியே ஒரு குழியை நோண்டிருப்பேன். நீங்க அதுலயே போய் விழுந்து பிறண்டு எழுந்திருக்கலாம்ல.
நான் இதை வேணும்னு செய்யல.
அப்புறம்
அது அது வந்து ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனோட லட்டு சகதியில விழுந்துருச்சு. அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் அழுகைய என்னால தாங்க முடியல. அதனால அந்த லட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக சகதியில இறங்கி தேடினேன். எதிர்பாராத விதமா வழுக்கி விழுந்துட்டேன். அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு.
நீங்க எவ்வளவு பெரிய மகான் பிரபு. உங்களுக்கு இவ்வளவு கருணை உள்ளமா? ஒரு சின்ன பையனோட கஷ்டத்தை கூட உங்களால தாங்கிக்க முடியலையா? நீங்க மகான் சுவாமி, பெரிய மகான்.
கணி எப்படி அடிச்சு விடுறா பாத்தியா? அந்த பையனே விழுந்திருந்தா கூட தூக்கி விட்டுருக்க மாட்டா. இவரு லட்டை எடுத்தாராம் கொடுத்தாரா.
கிட்டவா
கூப்பிடுறாரு போ.
சாமி கேட்டிருக்க கூடாது. ஆமா.
என் கோவம் எல்லையை மீறிச்சுன்னு வச்சுக்க, இந்த பூமியே அதிரும், பெரிய பூகம்பமே வரும்.
பூகம்பம் வந்துருச்சு குருதேவா.
புடி கண்ணி, விட்டுறாத.
என்னடா ஆச்சு?
என்ன சுவாமி, பூமி இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு?
பூகம்பம் வந்துருச்சா? தப்பிச்சிருங்க, சீக்கிரம் தப்பிச்சு போங்க. பூகம்பம்.
சுவாமி, வீடெல்லாம் ஆடுது சுவாமி.
என்ன நடக்குதுங்க?
ஏ பயப்படாதீங்க, பூகம்பம் வந்திருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துல நின்னு போயிடும்.
அப்பா, பாத்தீங்களா என்னோட பிரபுவோட சக்தியே? அவரை நீங்க கோவப்படுத்தாதீங்க. என்னுடைய பிரபு ஒரு முறை தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தின உடனே இந்த பூமியே அதிர்ந்து போய் பூகம்பமே வந்துருச்சு. சுவாமி, நான் இப்பவே போய் உங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்றேன்.
ஏண்டா மணி, ஒருவேளை இந்த கிழவ சொன்னதுனாலதான் பூகம்பம் வந்ததோ என்னவோ தெரியலையே.
இப்படி எல்லாம் பேசாத கனி, இவரு சொன்னா குழந்தைங்க கூட கேட்காது. பூகம்பம் கேட்டுருமா? இவெல்லாம் ஒரு ஆளு, இவெல்லாம் ஒரு மண்டை. பூகம்பம் கேட்டுற போது எப்படி முறைக்கிறான்.
அதுவும் உண்மைதான். ஏண்டா மணி, இந்த கிழவன் நின்னுகிட்டே நட்டுக்கிட்டானா என்ன? சீக்கிரம் வா. குருதேவா, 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 குருதேவா.
குருதேவா, குருதேவா, உங்களுக்கு ஒண்ணும் ஆயிடலையே?
இன்னும் எதுவும் ஆகலடா.
ஆகலையா?
நடக்க போறத நாளைக்கு அரசவையில பாருங்க. அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் எப்படி தன்னோட குடுமையை காப்பாத்திக்கிறான்னு பார்த்துடுறேன்.
நேத்து பூகம்பம் வந்தது. நம்ம ராஜ்யத்துல இருக்கிற எல்லா மந்திரிமார்களும் அவை உறுப்பினர்களும் மக்களும் பாதுகாப்பா இருந்திருப்பாங்கன்னு நம்புறேன்.
சரியா சொன்னீங்க மகாராஜா. கடவுளோட கிருபையால யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல. அதோட எந்த ஒரு விபத்து ஏற்பட்டதாவும் இதுவரைக்கும் எந்த தகவலும் வரல.
மகாராஜா, இந்த பூகம்பம் ஒரு எச்சரிக்கை. ஆமா மகாராஜா, அதனாலதான் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க குருதேவா?
மகாராஜா, நேத்து ராத்திரி பகவான் சிவன் என்னோட கனவுல வந்து எனக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு.
அவரு என்ன சொன்னார் குருதேவா?
அவர் என்ன சொன்னார்னா, பூகம்ப தேவர் ரொம்ப கோவமா இருக்காராம் மகாராஜா, உக்கிரமான கோவத்துல இருக்காராம். நாம சீக்கிரமா ஏதாவது செய்யலன்னா மொத்த உலகமும் அதிர்ந்து போயிடுமா, பெரிய பூகம்பம் உண்டாகும், அழிவு ஏற்படும், பல பேரோட உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மகாராஜா.
மரியாதைக்குரிய குருதேவா, உங்களுக்கும் கடவுளுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு. இப்போ இதுக்கு நீங்களே ஒரு யோசனை கொடுங்க.
ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. யாராவது ஒருத்தரை பலி கொடுக்க வேண்டியிருக்கும்.
நீங்க என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே?
குருதேவா, நம்முடைய இந்த ராஜ்யத்துல மிருகங்களை பலி கொடுக்கறது கூட தடை செய்யப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல?
தெரியும்.
அப்படி இருக்கும்போது மனுஷனை பலி கொடுக்கறதுக்கான கேள்வி எங்க இருந்து வந்துச்சு?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, நேரடியா ஒரு மனுஷனை பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்களோட ஒரு அங்கத்தை பலி கொடுத்தாலே போதும்.
என்ன சொல்றீங்க?
மகாராஜா, ஒரு மனிதனோட கௌரவம் அவனோட கேசங்கள்ல இருக்கும். கேசங்கள்னு சொல்லப்படுற தலைமுடியை வெட்டுனா அது அந்த நபருக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தும். அவமானப்பட்ட ஒருத்தன் செத்து போனதுக்கு சமம் மகாராஜா.